இன்றைய சிறுகதை ஒருவர் எதற்கெடுத்தாலும் மனைவியுடன் சண்டை போடுவார் ஒரு நாள் ஆபீஸ் போய் வேலை செய்து பார் சம்பாதிப்பது எவ்வளவு கஷ்டம் என்று புரியும் என்று அடிக்கடி சவால் விடுவார் பொறுமை இழந்த மனைவி ஒரு நாள் நீங்கள் இருந்து பசங்களை பார்த்துக்கோங்க காலையில் பசங்களை குளிப்பாட்டி சாப்பிட வச்சு பாடங்கள் சொல்லி கொடுத்து சீரிடை அணிவித்து பள்ளிக்கு அனுப்புங்க அதோடு சமைப்பது துவைப்பது எல்லாத்தையும் பார் செஞ்சுதான் பாருங்களேன் என எதிர் சவால் விட்டாள் கணவனும் அதை ஏற்றுக்கொண்டான் அவன் வீட்டில் இருக்க இவள் ஆபீஸ் போனாள் ஒரே குப்பை கூலமாக கிடந்தது ஆபீஸ் முதலாளி மனைவி என்பதை பொருள்படுத்தாமல் அனைத்தையும் கூட்டி பெருக்கி சுத்தம் செய்தாள் வருகை பதிவேட்டை சரிபார்த்து தாமதமாக வருபவர்களை கண்டித்தாள் கணக்கு வழக்குகளை பார்த்தாள் மாலை ஐந்து மணி ஆனதும் வீட்டுக்கு புறப்பட நினைத்தபோது ஒரு அலுவலரின் மகள் திருமண வரவேற்பு குறித்து உதவியாளர் சொல்ல பரிசு பொருள் வாங்கி கொண்டு கல்யாண மண்டபத்திற்கு சென்றாள் கணவர் வராதற்கு பொய்யான காரணம் ஒன்றை சொல்லிவிட்டு மணமக்களை கட்டாயத்தில் சாப்பிட சென்றாள் பந்தியில் உட்கார வந்தவளுக்கு சிந்தனையெல்லாம் வீட்டை பற்றியே இருந்தது இலையில் வைத்த ஜாங்கிரியை மூத்தவனுக்கு பிடிக்கும் என்று கைப்பையில் எடுத்து வைத்தாள் முறுக்கு கணவனுக்கு பிடிக்குமே என்று அதையும் கைப்பைக்குள் வைத்து கொண்டாள் அவள் சாப்பிட்டதை விட பிள்ளைகளுக்கு கணவனுக்கு என பைக்குள் பதுக்கியதே அதிகம் ஒரு வழியாய் வீடு வந்து இறங்கியவள் கணவன் கையில் பிறம்போடு கோபத்துடன் அங்கும் இங்குமாக நடந்து கொண்டிருந்ததை பார்த்தாள் இவளை பார்த்ததும் பிள்ளையா பெத்து வச்சிருக்க அத்தனை குரங்குகள் சொல்றதை கேட்க மாட்டேங்குது படி படினா படிக்க மாட்டேங்குது சாப்பிடின்னா சாப்பிட மாட்டேங்குது அத்தனை பேரையும் அடிச்சு அந்த ரூம்ல படுக்க வச்சிருக்கேன் பாசம் காட்டுறேன்னு பிள்ளைகளை கெடுத்து வச்சிருக்க என்று பாய அவளை ஐயோயோ பிள்ளைகளை அடிச்சிங்களா என்றவாறே உள்ளே ஓடி கதவை திறந்து பார்த்தாள் உள்ளே ஒரே அழுகையும் பொருமலுமாக பிள்ளைகள் விளக்கை போட்டவள் அதிர்ந்த அதிர்ச்சியுடன் ஏங்க இவனை ஏன் அடிச்சு படுக்க வச்சிங்க இவன் எதிர்வீட்டு பையனாச்சே என்று அலற அதான் ஓட பார்த்தவனோ என கணவன் திகைக்க அந்த நிலையில் இருவருக்கும் ஒன்று புரிந்தது இல்லாள் என்றும் மனைக்கு உரியவள் மனைவி என்றும் சங்ககாலம் தொடங்கிய மூதாதையர்கள் சொல்வது சும்மா இல்லை இல்லத்தை பராமரிப்பதிலும் பிள்ளைகளுக்கு வளமான வாழ்க்கை அமைத்து கொடுப்பதிலும் ஒரு பெண்ணின் பங்கு தலையாயது அதுபோல பொருள் ஈட்டி வரக்கூடிய ஆண்களின் பங்கும் அளப்பரியுது ஆனால் இருவரும் வேலைக்கு செல்லும் இந்த காலத்தில் இது ஆணுக்கு இது பெண்ணுக்கு என்று குடும்ப பொறுப்புகளை இனம் பிரிக்க இயலாதபடி வாழ்க்கை சமத்துவம் ஆகிவிட்டது நன்றி